Bonjour friends, welcome back to Josaris Vlogs. தீபாவளிக்கு நாட்கள் நெருங்கி கொண்டே இருக்கு. என்ஜாய் பண்ணுங்க, அட் the same time சேஃபா இருங்க. ரெண்டாயிரத்தி இரு உலக மக்கள் அனைவருமே கொஞ்சம் உலுக்கி வைத்த வருடம்னே சொல்லலாம். france மட்டும் அது விதிவிலக்கல்ல. மார்ச் ஃபர்ஸ்ட் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணாங்க france ல. ஃபோர் மந்த்ஸ் கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. கொஞ்சம் ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணாங்க. இப்போ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் மட்டும் ரன் ஆயிட்டு இருக்கு. But still there lot of restrictions. தேவையில்லாமல் நீங்கள் இடங்கள்ல travel பண்ண முடியாது. ஒன் கிலோமீட்டர் ரேடியஸ்ல தான் அவங்களுடைய ஷாப்பிங் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும். Honestly speaking, this is the need of the hour, because france ல numbers have again gone up. ரெகுலராக போட முடியாததுக்கான காரணமும் இதுதான். ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஷ்டாக நம்ம இறங்குவோம். நாம இப்போ மார்ஷே நொக்டியூன் போயிட்டு இருக்கோம். Night walk. நொக்டியூன் என்பது night and marché is a walk. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக இது ஒரு சாயங்கால நேரம் தான். பட் உங்களுக்கு இப்போ டே லைட் சேவிங் இல்லை, அதனால சீக்கிரம் சன்செட் ஆயிருக்கு. இது ஒரு மிக பரபரப்பான ஏரியானே சொல்லலாம். பட் இப்போ லாக்டவுன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால ரொம்ப அமைதியாக காணப்படுற ஸ்ட்ரீட்ஸ்.
You hardly find the movement of cars. Chien is a dog in French. Pets வச்சிருக்கவங்களுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன். ஃபைன் சிக்ஸ்டி எயிட்லேருந்து ஃபோர் ஃபிஃப்டி யூரோஸ்க்குள்ள, ப்ரொவைடட் நீங்கள் ப்ராப்பர் கேர் எடுக்கலைன்னா. இந்த pathway, as obvious, it's meant for people who walk and jog. இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் டிகிரிஸ் இருக்கும். In fact, two three days ago it was close to two three degrees. So அப்படி கம்பேர் பண்ணும்போது today the weather is okay. Few important streets இந்த லாக்டவுனில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது இனி வரும் வீடியோஸில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இப்போ இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஜஸ்ட் உங்கள் வீடியோக்கு பக்கத்தில் சப்ஸ்கிரைப்ங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே notification bell symbol all select பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சேஃபாக இருங்க, stay positive and please spread positivity. See you in another exciting video. Thank you. Bye bye.